ஒரு சில நேரங்கள் மாற்றங்கள் வரதான் செய்யும். அதெல்லாம் நம்ம எதிர்த்து போகணும். இது வந்து உனக்கு ஒரு ஒரு நல்ல வாய்ப்பு. யார் என்ன எப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஆயா ஹெல்த்து ஓகேவா? ஆ நல்லா இருக்கேப்பா. இன்னைக்கு மனசு கஷ்டமாக இருக்கும், நாளைக்கு வா சாமி. காசு காசு ஒரு கொடுக்கலையா?
வரியா நீ அங்கே வரியா?
இது இது என்ன செய்ய, வச்சது வச்ச மணிக்கே இருக்கே, என்ன செய்யறான்?
சரி ரைட்டு, சரி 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 வந்துடுங்க.
விற்கவே இல்லை.
ஏற்கனவே வச்சுக்கிட்டு இருக்கா பத்தியா?
அப்படி அடுத்தவங்களை பற்றியெல்லாம் பேசக்கூடாது. என்னைய நம்ம நீங்கள் ஓனரு, நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதுதான் பண்ணணும்.
நான் உனக்கு ஆ ஆ சரி, ஓனர் ரேட் நீ.
அடுத்தவங்களை பற்றியெல்லாம் பேசக்கூடாது. இன்னைக்கு பத்து ரூபா நாளைக்கு சேர்த்து தருவோம்
நாளைக்கு இருபது ரூபா, நாளைக்கு
சரி ரைட்டு.
அப்படிலாம் நான் ஒரு ஆயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுப்போம்.
இருபது ரூபா தருவோம். ஆ, இருபது ரூபாய் ஒரு கொஞ்சம் ஒன்று இருபது ரூபா கொடுத்து முப்பது ரூபா கொடுத்துட்டேன்.
அடுத்தவங்களை பற்றி பேசக்கூடாது.
நாளைக்கு இருபது ரூபா தான் ரெண்டு பேரும் சேர்ந்து அவன் இருபது ரூபா இவன் இருபது ரூபா கொடுப்பா. போப்பா.
அதெல்லாம் அப்படிலாம் வாங்க அதெல்லாம் வாங்க மாட்டேன்.
ஆ, அப்படிலாம் பேசாத. ஆ, ஒரு ஆள்கிட்ட ஒரு இடத்துல உட்காந்து இருபது ரூபா வாங்குது, ஒரு ஆள் அதான் அர்த்தம்.
நல்ல கடையை பார்த்து இது பண்ணுப்பா அந்த பிள்ளைக்கு தேங்காய்.
ஆ, இல்லை, ஒரு ரெண்டு இடத்துல முப்பது ரூபா வாங்குற, நாற்பது ரூபா வாங்குறீங்க.
நல்ல கடையை கூட பார்த்து போடு அந்த பிள்ளைக்கு.
தனித்தனியாக உட்காரது ஐயோ பரவாயில்லை, அப்படித்தான் சம்பாதிக்கிறீங்க உங்களுக்கு. சரி, முப்பது ரூபா நாற்பது ரூபா வாங்கு, நாற்பது ரூபா வாங்க. ஒரு சரி சரியா வாங்க. ரெண்டு பேர்த்தையும் ரெண்டு பேர்த்தையும் சரியா வாங்க. நான் என்ன சொல்றேன், ரெண்டு பேர்த்தையும் சரியா வாங்கு.
ஏக்கா அவர் முன்ன பின்ன நான் காசு கொடுத்துருவேன்க்கா. அதான் அடுத்தவங்களை பற்றி அடுத்தவங்க பேசக்கூடாது. அது காசு கொடுக்குற பற்றி நானே உங்களை பற்றி பேசக்கூடாது.
ஆயிரம் சம்பாதிச்சு சம்பாதிக்கிறேன்.
அது அன்னைக்கே ஒரு நாள் சில்லறை இல்லை கையில் நூறுரூவா, அப்போ அதுல குறைச்சி குறைச்சி ஏற்றுவோம். நீ குறைச்சி கொடுக்கணும் பேசிக்கய்யா. என்ன இழுக்காத, என்ன இழுக்காதக்கா.
ஒரு யார் எனக்கு பேச, நீ உன் செஞ்சாலே ஒரு யார் எழுப்பா என்ன ஒரு ஆளை பேசாம இருக்கிறது ஏங்க?
இல்லக்கா ரெண்டு பேரும் சேர்த்து கொடுன்றேல,
ஒரு ஆள் போல போப்பா. ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுக்குறீங்க, நாற்பது ரூபா கொடுக்குறாங்கன்னா
என்னை சேர்த்து கொடுக்கவே வேணாம். எப்பயுமே தனித்தே வாழ்ந்துக்கிறேன் நான். என்னப்பா ஒன்னா கொடுக்க வேணாம், நீ தனியா கொடு, நீ தனியா கொடு,
ஒரு இடத்துல முப்பது ரூபா கொடுப்பாங்க. இவர்கிட்ட இருபது ரூபா அவர்கிட்ட இருபது ரூபா வாங்கினா பேசி முப்பது ரூபா.
நீ தனியா கொடு, நான் தனியா கொடுத்துக்கிறேன்.
அது சொன்ன என்னோட பேசாத, வெளியே சேர்த்து பேசாத.
என்னப்பா நான் தப்பாலாம் சொல்லலை. நான் எனக்கு சப்போர்ட் வேணுமே வேணாம்க்கா. நான் ரோட்ல கூட போய் ஒரு குச்சி எடுத்துக்கிறேன்க்கா.
அதானே ஒரு கடையில் ஐம்பது, ஒரு ஆட்டு ஐம்பது ரூபா, ஒரு ஆட்டு இருபதாக்க.
வேணாம், அவர் இஷ்டம், அது அவங்க அவங்க இஷ்டம், அது நமக்கு தெரியாதுக்கா. வேற சப்போர்ட் பண்ண சொல்ல உனக்கு பண்றேன், எனக்கு பணம் வேணாம்,
நீ ஒண்ணு நான் கேட்கல.
நான் தனியா கொடுக்குறேன்க்கா.
ஏ ஒண்ணு அப்புறம் ஒன்னா கொடுக்குறேன்றான். சரியா
இந்தாக்கா ரெண்டு பேரும் சேர்த்து நாற்பது ரூபா கொடுன்ற. நான் நீ நல்லா தான் சொல்ற, இல்லைன்னு சொல்லலை.
ஒன்னே நான் சொல்லலை. ரெண்டு பேரு சொன்னா அவர்கிட்ட இருபது ரூபா வாங்கினா இவர்கிட்ட இருபது ரூபா வாங்கு.
நான் இன்னைக்கு குறைச்சி கொடுப்பேன், நாளைக்கு கூட கொடுப்பேன், மாற்றி மாற்றி கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன் அவருக்கு. அதனால சும்மா உட்கார விடுவாரா? அவர் சொந்தக்காரர், எத்தனைக்கும் சொந்தக்காரர், அத்தை ஊர் அவர்.
நீ எந்த சொந்தக்காரன் லோன்காரன்
அதுக்காண்டி நாங்கள் காசு கொடுக்காம உட்காடுறோம் சொல்லு. ஏன்னா அன்னைக்கெல்லாம் சண்டை போடலையா அவரு? அதெல்லாம் பார்த்து கொடுக்க வேண்டியது. ஒரு நாளைக்கு இருக்குன்ற வேண்டியது, ஒரு நாளைக்கு இல்லாத இல்லை, அவ்வளோதே.
மூணாம் மாதா மூணு பத்தாயிரம் ரூபாய் கொச்சி வாங்கிட்டு இருக்கான். போனது அஞ்சு ரூபா.
ஆ ஆ அப்போ அங்கே போனதா பாவம் பிள்ளைக்கார பிள்ளைய அவங்க அவங்க கொடுக்குறத கொடுங்க, இது பண்ணி சண்டை போடாமல்.
அவன் வாட்ட சொல்லிட்டு போறான். ரெண்டு பேர்த்து இருபது இருபது ரூபா வாங்கு. ஆமாம், கீரைக்கார கடையில் அவன் மாம்பழத்துக்காரி ஐம்பது ஐம்பது கொடுத்தா. ஆமாம்.
கரெக்டு சொல்கிறது. அம்மா பட்டி ஆயா கரெக்டாக பேசிடுச்சா? எதுக்கு பொம்பளை பிள்ளையில பேசி ஏன் ஒரு மணி நேரம் ஆயிடுச்சா? சரி அம்மா பட்டி ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுப்பா. பாப்பா பத்து பத்து ரூபா எடுங்கப்பா, எடுங்க. சரி ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு, போதும் எனக்கு லைவு. சரியா? நைட்டுக்கு வரேன். ஆ பாய். எல்லா பேரும் போயிட்டாங்களா இருக்காங்களா ஒன்றும் தெரில. சாப்பு இது சைலண்டில் இருக்கிறவங்க வந்து லைக் போடுங்கப்பா. ஏன் இப்படி பேசுகிறீங்க? பொம்பளை பிள்ளைங்களவே பேசாதீங்க, எந்த பிள்ளையும் பேசாதீங்க. இது நல்லதுக்கு இல்லை உங்களுக்கெல்லாம்.